இன்றைக்கி வந்து 10 நிமிஷத்தில் ஈஸியாக பண்ணக்கூடிய புளி பொங்கல்ங்கிற ரெசிபி தான் நான் அடிக்கடி யூடியூப்பில் போட்டிருக்கேன். பட் நிறைய நியூ சப்ஸ்கிரைபர்ஸ் சேர்ந்துருக்கிறதுனால, அது புதுசாக கேட்கறதுனால நான் இது மறுபடியும் இன்றைக்கி போடுறேன். இதுக்கு பச்சரிசி குருணை ரொம்ப ரொம்ப முக்கியம். பச்சை கருவேப்பிலை முதல்ல வந்து நல்லெண்ணெய் கால்படி குருணைக்கு வந்து 150 நல்லெண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம், வரமிளகா, கடலைப்பருப்பு, தேவைக்கேற்றப்பல வரமிளகா நான் வந்து இன்றைக்கி 8 போட்டிருக்கேன். அப்புறம் நிலக்கடலை, வறுத்த நிலக்கடலை, பெருங்காயம், உப்பு, மஞ்சள் பொடி எல்லாமே போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு, இதில் ஒரே ஒரு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்னென்னா, இந்த குருணையை வந்து முதல்ல போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். அப்புறம் கல்லுப்பு போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பெருங்காயமும் இன்றைக்கி நான் கெட்டி பெருங்காயம் வேறு போட்டிருக்கேன். புளி வந்து லெமன் அளவுக்கு ஊற வச்சு முதல்ல நல்லா புளியை கரைச்சி ஊற்றிருக்கேன். புளி தண்ணியும் ஆர்டினரி வாட்டரும் சேர்ந்து 1:3 அந்த லெவலுக்கு இருக்கணும். ஒரு டம்ளர் அரிசிக்குன்னா 3 டம்ளர். நான் இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட 2 டம்ளர் அரிசி போட்டிருக்கேன். 8 டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு 8 விசில் வச்சுருக்கேன். புளிப்பொங்கல் பண்ணுறதுக்கு மெயினான ரீசன் என்னென்னா, நேற்று வந்து எண்ணெய் நிறைய மிஞ்சி போயிடுச்சு. அது சாயங்காலம் வடை போட்டு எடுத்து நேற்று நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். கொஞ்சமாக எண்ணெயை வந்து இந்த எண்ணெயை யூஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு நேற்று கொஞ்சம் அப்பளம் பொரிச்சேன். நேற்று வந்து கிளைமேட் வந்து ரொம்ப இதாக இருந்ததுனால வேர்வை ஜாஸ்தி, கிச்சனில் சமைக்க முடியாதுன்னா அப்படியே எண்ணெயை தூக்கி வச்சுட்டேன், சட்டியை தேய்க்கலை. இன்றைக்கி வந்து எல்லாத்தையுமே நல்லா கொஞ்சம் கூட எண்ணெய் பாக்கி இல்லாமல் முதல்ல பெரிய பெரிய வடகத்தை, அரிசி அப்பளம், அரிசி வடகம், ஜவ்வரிசி வடகம் எல்லாத்தையும் போட்டு எடுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வடகத்தை போட்டு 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 எடுத்து, அப்புறம் அதில் வந்து கொஞ்சம் மிஞ்சினதில் கொத்தவரங்காய் பத்தல் நல்லா போட்டு எடுத்துட்டு, அதில் கொஞ்சம் மிஞ்சினதில் வந்து மோர் மிளகாய் போட்டு எடுத்துட்டு, அதுலேயும் ஒரே ஒரு ஸ்பூன் மிஞ்சி இருந்தது, அதுலேயும் நான் விடலை. பச்சை சுண்டைக்காய் இருந்தது. ஏன்னா நேற்று சாதம் வந்து ரொம்ப மிஞ்சிருச்சு. நேற்று அதே அளவு தான் சாதம் வச்சேன். பட் நிறைய சாப்பாடு இருந்தது, நான் நிறைய சாப்பிட வேண்டிய வடை, பாயசம் எல்லாம் இருந்ததுன்னா சாதம் நிறைய மிஞ்சி போச்சு. அது வேஸ்ட் பண்ணாமல் நல்லா பழைய சாதம், தாளிக்க கூட இல்லை. இவ்வளோ சைட் டிஷ் எனக்கு பழைய சாதத்துக்கு இருந்தது. இந்த மாம்பழம் வந்து பக்கத்து வீட்டில், சைட் பை வீட்டில் காய்ச்சது. இது வந்து சுமாராக பழத்துக்கு. இந்த கொய்யா பழம் வந்து 2-3 எங்கள் வீட்டு கொய்யா மரத்தில் இப்போ காய்ச்சிருக்கு. மேலேருந்து பறிக்க முடியல, ஒன்றே ஒன்று தட்டி பறித்தோம். இது வந்து மணத்தக்காளி கீரையும் சைட் பை சைடாக வீட்டில் இது பண்ணாதான் நிறைய மணத்தக்காளி இருந்தது. எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டோம். அதை வந்து 2 நாளைக்கு வச்சுக்கலாம், சூப் போட்டு குடிக்கலாம்னு சொல்லிட்டு இன்றைக்கி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து புளிப்பொங்கல் பாருங்கள், கிட்டத்தட்ட 8 விசில் எடுத்திருக்கேன், நல்லா வந்துருச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து புளிப்பொங்கல் வந்து நான் எப்பயுமே பண்ணுறாப்புல இல்லை. என்ன டிஃபெக்ட்னு கண்டுபிடிச்சா, நம்ம வந்து அந்த பாரதி ஸ்டோரில் வந்து நேற்று பச்சரிசி குருணை வாங்கினேன். எப்பயும் எங்கள் வீட்டு அரிசி குருணை போடுவேன். இன்றைக்கி வந்து பச்சரிசி குருணை வந்து ரொம்ப சுமாராக இருந்தது. அது என்ன ஜீரக சம்பா கொடுத்துட்டாங்களா என்னன்னு தெரில, கொஞ்சம் மாதிரி இனிப்பாக இருந்தது. கொஞ்சம் புளிப்பொங்கலில் புளிப்பு இல்லாத போல் இருந்தது எனக்கு. பட் வந்து மற்றபடி 5 நிமிஷத்தில் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு டிஷ்ஷு வந்து இந்த புளிப்பொங்கல். இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்லாம். ஏன்னா ரொம்ப நெய், எண்ணெய், புளிப்பு எல்லாமே சேர்றதுனால நிறைய பேத்துக்கு ஒத்துக்காது. ஆனால் வந்து நான் வந்து இது வரைக்கும் இந்த புளிப்பொங்கல்லாம் கிட்டத்தட்ட 10 நிமிஷத்தில் பண்ணிடலாம். இந்த ஸ்விக்கி, சொமேட்டோலாம் ஆர்டர் பண்ணி லஞ்செல்லாம் நான் இது வரைக்கும் வாங்கினதே கிடையாது. ஏன்னா அதை எடுக்கிறதுக்கே 3/4 மணி நேரம் ஆகிடுறது. இங்கே பழைய சாதத்தோட புளிப்பொங்கல் சூப்பராக இருக்கும்.